திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே சுங்கச்சாவடியை திமுகவினர் அடித்து நொறுக்கியதாக புகாரானது எழுந்திருக்கிறது. நான்கு வழிச்சாலை பணிகள் நிறைவடையாமல் சுங்கச்சாவடியை செயல்பாட்டிற்கு கொண்டுவர திட்டமானது செயல்பட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சுங்கச்சாவடியை செயல்பாட்டிற்கு கொண்டுவர பொதுமக்கள் பல ஆண்டுகளாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். சுங்கச்சாவடியை திறக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வந்த நிலையில் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுடன் சேர்ந்து சுங்கச்சாவடியை திமுகவினர் அடித்து நொறுக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. தொடர்பான காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே சுங்கச்சாவடியை திமுகவினர் அடித்து நொறுக்கியதாக புகார் எழுந்திருக்கிறது. நான்கு வழிச்சாலை பணிகள் நிறைவடையாமல் சுங்கச்சாவடியை செயல்பாட்டிற்கு கொண்டு வர திட்டம். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சதீஷ் ரங்கநாதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சதீஷ், விவரம்.
நிச்சயமாக திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே வந்து திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை வந்து லட்சுமிபுரம் என்னும் இடத்துல வந்து இந்த தேசிய நெடுஞ்சாலை சார்பில் வந்து சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு பல மாதங்களுக்கு பிறகு இன்னைக்கு திறக்கப்பட இருக்கு. இது வந்து திண்டுக்கல்ல இருந்து குமுளி வரை நான்கு வழி சாலையான திட்டம் தொடங்கப்பட்ட நிலையில தற்போது திண்டுக்கல்ல இருந்து வத்தலக்குண்டு வரை இருவழி சாலையா மட்டுமே செயல்பட்டு வர்றது. இந்த நிலையில இந்த இருவழி சாலையில வந்து வத்தலக்குண்டு அருகே லட்சுமிபுரம் என்ற இடத்துல வந்து சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. நான்கு வழி சாலை பயணிகள் வந்து முழுமையாக நிறைவு பெறாமல் சுங்கச்சாவடி தொடங்கப்படுவ தொடங்கப்பட்டு கொண்டு வருவதால் வருவதற்கு பல ஆண்டுகளாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளிடம் எதிர்ப்பு இருந்து வந்த நிலையில இந்த நிலையில இன்று காலை வந்து இந்த சுங்கச்சாவடி திறப்பதற்கான ஏற்பாடு பணிகள் வந்து நடந்து அது திறப்பு விழா நடந்தது. அப்போது அந்த பகுதியில் உள்ள திமுகவினர் மற்றும் விவசாயிகள் வந்து இதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து அந்த சாவடியை திறப்பதற்கு நேரம் எட்டு மணி இருந்த நிலையில அங்க திடீரென வந்து சூழ்ந்த இந்த திமுகவினர் வந்து சுங்கச்சாவடியை வந்து கற்களால் கட்டைகளால் அடித்து உடைத்தனர். இதனால அந்த சுங்கச்சாவடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்களும் விவசாயி மற்றும் பெண்கள் ஏராளமானோர் முற்றுகையிட்டு போராட்டம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில திமுகவினர் குவிந்து வருவதால் மேலும் அங்கு பரபரப்பு ஏற்பட்டு வருது. இந்த வத்தலக்குண்டு திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை பரபரப்பு நிலவி வரும் சூழலில் அங்கு போலீஸ் பாதுகாப்பும் தற்போது போடப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. பிரகாஷ்.
வழங்கியமைக்கு நன்றி சதீஷ். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே சுங்கச்சாவடியை திமுகவினர் அடித்து நொறுக்கியதாக புகார் எழுந்திருக்கிறது. நான்கு வழிச்சாலை பணிகள் நிறைவடையாமல் சுங்கச்சாவடியை செயல்பாட்டிற்கு கொண்டு வர திட்டம்.
நெல்லை சீமைக்கு வருகை தரும் எங்கள் மாநில தலைவர் இளம் சிங்கம் அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இக்கணம் கே என் ஆர் பரமசிவன், மாவட்ட தலைவர், வர்த்தக பிரிவு, தூத்துக்குடி தெற்கு மாவட்டம்.